வணக்கம், Rani cattle farm YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கறவை மாடு வாங்கி வளர்க்கும் பொழுது இந்த மாடு வாங்குகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாட்டில் நம்ம கன்று போட்ட மாடாக வாங்கினா தான் வந்து நம்ம கொஞ்சம் சரி அந்த பால் கறவையிலேருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வாங்குகிறோம். இருந்தாலுமே இப்போ வந்து என்ன அப்படின்னா, இந்த மடி ஒரு எட்டு மாதத்துக்கு மேலே மடி விற்க வைக்கும் பொழுது, மாட்டுக்கு மடி வைக்கும் பொழுது மாட்டுக்கு எந்த வகையான தீவனங்கள் கொடுக்குறாங்க, எப்படி உடம்புல என்ன பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு தெரியல. ஏதோ ஒரு ஊசியை வந்து போடுறாங்க. இப்போ சந்தையில் மாடு வாங்குற மாடு எல்லாமே மடியை மட்டும் காட்டி விற்றுடுறாங்க. சரிங்களா? நம்ம வாங்கிட்டு வந்து அந்த மாட்டை வந்து ப நம்ம நீர்மடி கன்று போட்டுதே வாங்கிட்டு வரோம். அப்படிங்கும்போது அந்த நீர்மடி தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம மடியை பார்த்து ஆசைப்பட்டு வாங்கிடுறோம். ஏன்னா நம்ம மாடு வாங்க போகிற இடத்துல போட்டிகள் இப்போ, ஏன்னா நிறைய மாடு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க, போட்டி வருதுன்ட்டு நம்மளும் ஓட்டிகிட்டு வந்துடுறோம். இப்போ நம்ம ஓட்டிகிட்டு வந்த மாட்டில் என்ன அப்படின்னா இந்த நீர்மடி வ வத்தவே இல்லை. இப்போ நமக்கு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஆச்சு. நிறைய டாக்டர்கிட்டையும் வந்து கன்சல்ட் பண்ணி பார்த்துட்டேன், அவங்க ஊசி போட்டிருக்காங்க. நாட்டு வைத்தியத்துலேருந்து அனைத்து வைத்தியமும் நம்ம செஞ்சு பார்த்துருக்கோம். ஆனால் இருந்தாலுமே அந்த அது வந்து மடி எப்படி இருக்குன்னா நல்ல ஒரு பொசு பொசுன்னு தான் இருக்குது. ஆனால் பால் வரல. ஆனால் பால் நாலு காம்புலையுமே பால் வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம அதிகமாக தீவனம் வச்சோம் அப்படின்னா வந்து மடி வீங்கிடும். அப்படிங்கிறதுக்காக வந்து நம்ம தீவனம் வைக்கிறதில்ல, மாடு மெலிஞ்சு போயிடுது. சரிங்களா? இந்த ஒரு விஷயத்த இப்போ நம்ம சந்தையில் வாங்கக்கூடிய மாட்டில் வந்து இது நிறைய விஷயங்கள் இது மாதிரி இருக்குது, பார்த்து கொஞ்சம் கவனமாக வாங்குங்க. ஓகே.